அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹன் நாஸ் கத் ஜாஅத்துக்கும் மௌஇதத்தும் மின் ரப்பிக்கும் வ ஷிஃபாஉன் லிமா ஃபிஸ் சுதூர் வ ஹுதன் வ ரஹ்மத்துன் லில் முஃமினீன். ஆமன்னா பில்லாஹ். ஸதக்கல்லாஹு மௌலானல் அலியுல் அலீம். மக்களே, உங்களுக்கு உங்களுடைய ரப்பிடமிருந்து நல்ல உபதேசம் வந்துள்ளது. இதயங்கள் இருக்கக்கூடிய நோய் நோக்காடுகளுக்கு அருமருந்தும் வந்துள்ளது. நேர்வழியும் மற்றும் மூமின்கள் சத்திய விசுவாசிகளுக்கு அருள் விளக்கமும் வந்துள்ளது என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனிலே சூரா யூனுஸ் பத்தாம் அத்தியாயத்திலே எண்பத்தி ஏழாம் வசனமாக இறக்கி அருள் இருக்கிறான். அற்புதமான ஒரு வசனம். இந்த குர்ஆனிலே உண்டான நான்கு சிறப்பு அம்சங்களை இந்த வசனம் நமக்கு விவரிக்கிறது. குர்ஆனிலே உள்ள எல்லா விஷயமும் நமக்கு நல்லுபதேசமாக இருக்கிறது. நம்பர் ஒன்று, அதற்கு அரபியிலே மோ இலா. நம்பர் ரெண்டு, இதயங்களிலே எத்தனையோ பிணிகள் இருக்கின்றன. அந்த பிணிகளை களைகின்ற அகற்றுகின்ற அரும் மருந்தாக இருக்கிறது நம்பர் ரெண்டு. நம்பர் மூன்று, வஹுதன், நேர்வழியாக இருக்கிறது, நல்வழியாக இருக்கிறது. எது சிராத்த முஸ்தகிம் சீரான வழியாக இருக்கிறதோ அந்த வழியின் பக்கம் நம்மை கொண்டு செல்கிறது இறைமறை. நம்பர் நான்கு, மூமின்களுக்கு இது ஒரு அருள் பிளம்பாக அருள் விளக்கமாக இருக்கிறது. ரஹ்மா வ ரஹ்மத்துல் மூமினின். நேர்வழிக்கு ஹுதன் என்கிறார்கள், விளக்கத்திற்கு அருள் விளக்கத்திற்கு ரஹ்மத் என்கிறார்கள். இந்த நான்கு சிறப்பம்சங்களை கொண்டதாக இந்த இறைமறை திகழ்கிறது. குர்ஆனுடைய தொடக்கமே சூரா அல் பக்கரா இரண்டாம் அத்தியாயத்திலே அலிஃப்லாம் மீம் தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீ ஹுதல் லில் முத்தகீன். அதுதான் இறைவேதம். தாலிக்கல் கிதாபு லா ரைப ஃபீ, அதில் சிந்தித்தும் சந்தேகமே கிடையாது. ஹுதன் லில் முத்தகீன்களுக்கு அது நல் வழிகாட்டியாக இருக்கிறது. மனிதனுடைய மனங்களிலே நிறைய பிணிகள் இருக்கிறது. நல்லெண்ணங்களை அந்த பிணிகள் தடுக்கின்ற தடுப்புகளாக இருக்கிறது. அந்த தடுப்புகளுக்கு இந்த இறைமறை ஒரு அருமருந்தாக இருக்கிறது. நல்லெண்ணங்கள் வளர விடாமல் எது திரைகளாக தடுப்புகளாக இருக்கின்றனோ அந்த தடுப்புகளை அகற்றுகின்ற களைகின்ற ஒரு அருமருந்தாகத்தான் இந்த இறைமறை இருக்கிறது. அப்படியானால் இதயங்களுக்கு அருமருந்து. இதயங்கள் சரி வந்து விட்டால் புறச்செயல்களும் சரியாகிவிடும். மனிதனுடைய மனங்கள் பரிசுத்தமாக ஆகிவிட்டால் ஆன்மாக்கள் அமைதியாக ஆகிவிட்டால் அவருடைய இந்த புறச் செயல்கள், உறுப்புகள் மூலமாக வெளிப்படுகின்ற அந்த புறச் செயல்கள் இருக்கின்றனவே, இதா சலுகத்து சலுகல் ஜசது கொள்ளும், எல்லாமே சரியாகிவிடும். அதைத்தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஷிஃபா லிமா ஃபி சுதூர் என்கின்றான். இதயங்களில் இருக்கக்கூடிய அந்த பிணிகளுக்கு, நோய் நோக்காடுகளுக்கு இந்த இறைமறை அருமருந்தாக இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படியானால் நாம் பார்க்கிறோம் பல வகையில் இது அருமருந்து. நம்முடைய மனசில் இருக்கிற அந்த கெட்ட கெட்ட கசலான அந்த தன்மைகளை இதை அகற்றுவது மட்டுமல்ல, சில பேருக்கு மனவியாதியே ஏற்படுகிறது, மனக்குழப்பங்கள் ஏற்படுகிறது. இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, ஏன் இப்படி நடந்தது, நம்முடைய வாழ்க்கையில் இப்படி நடக்க வேண்டுமா, நாம் தானே இப்படி சோதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறோம். இப்படி பல்வேறுபட்ட மனக்குழப்பங்கள், மனவியாதிகளுக்கு பலரும் ஆளாகி தங்களுடைய வாழ்க்கையை இழக்கின்ற ஒரு நிலை ஏற்படுகிறதல்லவா? குரானிலே நமக்கு அருமருந்து இருக்கிறது. இந்த குரானுடைய வசனங்களை வாசித்தாலே, ஓதினாலே, படித்தாலே, அதனுடைய பொருளை உணர்ந்தாலே, அதனுடைய தர்ஜுமாவை பார்த்தாலே அந்த மனப்பிணிகள் எல்லாமே அகன்றுவிடும். சொல்லப்போனால் வீட்டிலே தினசரி நாம் ஒரு அரை ஜுசு ஒரு ஜுசு ஓதினாலே போதும், எல்லா வகையான பிரச்சனைகளுக்கும் நம்முடைய குரானிலே அதற்கு தீர்வு இருக்கிறது. எல்லாம் அமைதியாக ஆகிவிடும், நிம்மதியாக ஆகிவிடும். வீட்டிலே ஒரு ஐந்து பேர் பத்து பேர் இருக்கிறோம் என்றால் நபருக்கு ஒரு அரை ஜுசு ஓதலாம், போட்டி போட்டுக்கொண்டு ஓதலாம். ஆண்கள் இருக்கிறார்கள், பெண்கள் இருக்கிறார்கள், குரான் ஓத தெரிந்தவர்கள் இருக்கிறார்கள். இன்றைக்கு நீங்கள் இதிலிருந்து இதுவரை ஓதுங்கள், நான் அதிலிருந்து அதுவரை ஓதுகிறேன். ஒவ்வொருவரும் குரான் ஓத ஆரம்பித்து விட்டாலே எல்லா பிரச்சனைகளுக்கும் அதில் தீர்வு இருக்கிறது. வீட்டிலே உள்ள தாய்மார்களும் ஓத வேண்டும், நாமும் ஓத வேண்டும். இது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த வசனத்தின் வாயிலாக எடுத்துரைத்து கொண்டிருக்கிறான். இதற்கு அத்தாட்சியாகத்தான் ரோமாபுரி மன்னன் ஹெராக்லியஸ், அரபியிலே ஹிருக்கல் என்கிறார்கள், ஹெராக்லியஸ் இருக்கிறாரே, அவரிடத்தில் அபூ சுஃபியான் பேசினார். அப்போது அபூ சுஃபியான் இஸ்லாத்திற்கு வராத காலகட்டம். அப்போது பெருமானார் இந்த இந்த இறை மறையிலே நமக்கு ஏகத்துவம், இதற்கு முன்னால் உள்ள வசனங்களில் அல்லாஹ் பேசியது என்னவென்று கேட்டால் ஏகத்துவம், தூதுத்துவம் மற்றும் மறுமை, இந்த மூன்று விஷயங்கள். இந்த மூன்று விஷயங்கள் தான் இதனுடைய அடிப்படை அம்சங்களாக இருக்கிறது. இது பற்றி ரோமானிய பேரரசர் அன்றைய காலகட்டத்திலே ஹெராக்லியஸ் ஹிருக்கல், அவருக்கு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவத் லெட்டர் அனுப்பியிருந்தார். ஹிஜ்ரி ஏழு எட்டு வாக்கில் புனித மதீனாவிலிருந்து தாவத் லெட்ரு.
அப்போது இந்த ஹெராக்ளியஸ் அந்த காலகட்டத்தில் ஷாம் சிரியா தேசத்திற்கு வியாபாரம் நிமித்தமாக வந்திருந்த அபு சுஃபியான் அன்றைக்கு இஸ்லாத்தை தழுவாதிருந்தவர், அவரை அழைத்து முகமது அப்படி என்னதான் உங்களிடத்தில் சொல்லுகிறார் என்று கேட்டார்கள். அப்படி இந்த மக்காவிலிருந்து வந்திருக்கிறார், முகமது அப்படி என்னதான் சொல்லுகிறார் என்று கேட்கிறார்கள். அப்போது முகமது என்ன சொல்கிறார் தெரியுமா? அவர் உண்மையே பேசும்படி சொல்லுகிறார், பரிசுத்தமான வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார், உற்றார் உறவினர்களோடு இணைந்து வாழ வேண்டும் என்று சொல்லுகிறார், ஷிர்க்கில் ஈடுபடக்கூடாது என்று சொல்லுகிறார். இப்படி நல்ல விஷயங்களாக அவர் அடுக்கி கொண்டு போகிறார். அபு சுஃபியான் இருக்கிறாரே, நல்ல விஷயங்களாக அடுக்கி கொண்டு போகிறார். இருக்கல் அப்படியே மெய் சிலிர்த்து போனார். பின்னால் அவருக்கு இஸ்லாத்தினுடைய பாக்கியம் கிடைக்கவில்லை. இவர்தான் உண்மையான இறை தூதர் என்று ஒப்புக்கொள்கிற அளவுக்கு பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த தூதுத்துவம் அமைகிறது. இது ஒரு பக்கம். நஜாஷி பாஷா, எத்தியோப்பியா மன்னர். அன்றைக்கு அது அபிசீனியா என்று சொல்லப்பட்டது, இன்றைக்கு அது எத்தியோப்பியா என்று கூறப்படுகிறது. அந்த எத்தியோப்பியாவுடைய மன்னர் நஜாஷி பாஷா அவர் இஸ்லாத்தை தழுவி விட்டார். அந்த காலகட்டத்தில் அம்ருபுன ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் இன்னும் இஸ்லாத்தை தழுவவில்லை. இஸ்லாத்தை தழுவாத அந்த முஸ்லீம் அல்லாத ஒருவரிடத்தில் நஜாஷி பாஷா பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி கேட்கிற போது அம்ருபுன் ஆஸ் உண்மையை அவர் வெளிப்படுத்தி விடுகிறார். ஆம், முகமது நபி ஒரு தூய மனிதர், ஒரு மாமனிதர். இன்னும் ஆனால் இஸ்லாத்தை அவர் ஏற்கவே இல்லை. அவர் ஒரு மாமனிதர், மக்களை ஒன்றிணைக்க பார்க்கிறார். ஏகத்துவ கொள்கையை மக்கள் மத்தியிலே பரப்புவதோடு என்னென்ன நல்ல குணங்கள் இருக்கிறதோ, சிறப்பான குணங்கள் இருக்கின்றனவோ அந்த குணங்களை மக்களுக்கு போதிக்கிறார். இவருடைய வாயிலிருந்து வெளிப்படுகிறது. ஒரு பக்கம் குர்ஆனிலே இந்த விஷயங்கள், மறுபக்கம் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தூதுவத்துவம். அன்றைக்கும் சரி இன்றைக்கும் சரி முஸ்லீம் அல்லாதவர்கள் பலர் பலருடைய நாவுகள் இருந்து முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சிறப்புகள் எடுத்துரைக்கப்படுகிறதா இல்லையா? சமீபத்திலே வலைதளத்திலே நெற்றியிலே திலகமிட்ட ஒரு மனிதர் இந்த இஸ்லாத்தை பற்றி எவ்வளவு சிறப்பித்து சொல்கிறார் பாருங்கள். குர்ஆனில் உள்ள அத்தனை உபதேசங்களும் அற்புதமான உபதேசங்கள். ஒரு மனிதன் குற்றச் செயல்களிலே தகாத பாவங்களில் அவன் ஈடுபடுகிறான் என்றால் குர்ஆனிலே உள்ள சட்டத்திட்டங்களை செயல்படுத்தினாலே போதும், அந்த குற்றங்கள் இல்லாமல் போய்விடும். அவர் பேசுவதை, அவர் பலஸ்தீனை பாராட்டி பேசுகிறார், இஸ்ராயலியினுடைய அந்த கொடுமைகளை எடுத்து பேசுகிறார். இஸ்ராயல்காரர்கள் அவர்கள் கொடுங்கோலர்கள், கையிலே துப்பாக்கியை வைத்து கொண்டு அலைகிறார்கள். அலைந்து ஒரு நேரத்திலே பலஸ்தீன் மக்களை பற்றி கொச்சையாக அசிங்கமாக பேசினார்கள். ஆனால் பலஸ்தீன் மக்களுடைய குணாதிசயங்கள் பகிரங்கமாக அவர் சொல்லுகிறார், முஸ்லீம் அல்லாதவர் தான் சொல்லுகிறார். கிட்டத்தட்ட ஒரு ஐந்து நிமி நிமிஷங்கள் பத்து நிமிஷங்கள் பேசுகிறார்.
இஸ்ராயலிகளை பற்றி, அந்த யகூதிகளுடைய அந்த அரக்க குணங்களை பற்றி அவர் பேசுகிறார். முஸ்லிம்களை பற்றி பேசுவதோடு குரானில் உள்ள அந்த சிறப்பான அம்சங்களை பற்றி பேசுகிறார். என்றால் அவர் சொல்லுவது என்ன? குரானில் உள்ள சட்டத்திட்டங்கள் அமுல்படுத்தப்பட்டால் இந்த நாட்டிலே குற்றச் செயல்களோ தகாத தவறுகளோ ஏற்பட வாய்ப்பே இல்லை என்றெல்லாம் முஸ்லிம்கள் மட்டும் பேசவில்லை, முஸ்லிம்கள் அல்லாதோரும் பேசுகின்ற அளவுக்குத்தான் இந்த குரான் அமைந்திருக்கிறது என்றால் அதைத்தான் அல்லாஹ் இந்த இந்த வசனத்திலே சொல்கிறான். உங்களுக்கு மக்களே மக்களே உங்களுக்கு உங்களுடைய ரப்பிடமிருந்து நல்லுபதேசம் வந்திருக்கிறது. மௌஇலா நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, இப்போ ஷிஃபாவுல் லிமா ஃபி சுதூர், உங்களுடைய இதயங்களில் இருக்கக்கூடிய நோய் நோக்காடுகளுக்கு அரும் மருந்து வந்திருக்கிறது. நம்பர் மூன்று, ஹுதன் நேர் வழி வந்திருக்கிறது. நம்பர் நான்கு, ரஹமத்துல்லில் மூமின்களுக்கு இதில் தான் உங்களுக்கு அருள் வளம் இருக்கிறது. குரானை நீங்கள் முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறானே, அதன் பிரகாரம் வாழ்வோம். குரானுடைய உபதேசங்களை நாம் நம்முடைய வாழ்க்கையில பின்பற்றுவோம். அல்லாஹ் நம் எல்லோருக்கும் நல்லொரு புரிவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி.